ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா துலா ராசி. எதுலேயுமே ஒரு நேர்மை, அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இருக்கும் இடம் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நேர்மையும் விவேகமும் கலகலப்பும் அதிக நட்பு வட்டாரத்தோடு இருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். எப்போவுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமாக அவங்களுடைய நண்பர்கள் சேர்க்கை இருக்கும். அதே துளாராசி அன்பர்களுக்கு அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்தில் செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனோட சேர்ந்திருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுடைய ஏழாம் அதிபதி, களத்திர அதிபதி சொல்லக்கூடிய அதிபதி. அப்போது இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயமாக தான் உங்களுக்கு இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயமாக, அதாவது என்ன துளாராசி யாராக இருந்தாலும் சரி, நீங்களே பொண்ணு தேடுறதோ மாப்பிள்ளை தேடுறதோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எண்ணங்களை சிந்தனைகளை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஒரு மாத பலன் சொல்லும்போது நம்ம ராசிநாதனோட சேரக்கூடிய கிரகங்களுடைய சிந்தனைகளை கொடுக்கும் உங்களுக்கு. அப்போ இந்த மாத தொடக்கத்துல உங்களுக்கு நீங்களே சுயமாக யாரும் பொண்ணு பார்க்க மாட்டாங்கடா, நம்மளும் எத்தனை நாள் தான் கல்யாணம் பண்ணாமே இருக்கிறது, நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டு வீட்டில் பொண்ணு பார்க்குற மாதிரி தெரியல, நம்மளே பார்த்துருவோம் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த மாதம் கொடுக்கும். அதை நீங்கள் செயல்படுத்துவீங்க, அது திருமணத்துலேயும் போய் முடியும். அதே போல் சின்ன சின்ன ஆசைகள் உங்களுக்கு இது இருந்திருக்கும். நம்ம இங்கே போகணும் அங்கே போகணும், எனக்கு இந்த இதை செஞ்சால் பிடிக்கும், அந்த மாதிரி உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அதே போல் இடமாற்றங்கள் உங்களுக்கு என்ன ஆகும், இப்போ இருக்கிற இடம் இப்போ ஒரு இடத்துல வேலை இப்போ ட்ரான்ஸ்ஃபர் இப்போ இங்கே இருப்பீங்க, இங்கே வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, என்ன நினைப்பீங்க, இங்கே வேண்டாம், நமக்கு சாதகமாக பூர்வீகத்துக்கு போயிடுவோம். நம்ம இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ வேறு மாநிலத்தில் இருக்கீங்க, குஜராத்லேயோ உத்தரப்பிரதேசத்துலையோ பீகார்லேயோ வேலை பார்ப்பீங்க, நம்ம பூர்வீகத்துக்கு போனால் நல்லா இருக்குமே, அங்கேயே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவோமா, அது ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம், அந்த மாதிரி எண்ணத்தை கொடுக்கும், அது சக்ஸஸ் ஆகும். அப்போ இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதே போல் பழைய வீடை இடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். ஒரு பழைய வீடு இருக்கும், பூர்வீகத்தில் இருக்கும், இல்லை ஒரு வீடு பழைய வீடு ஒன்று யூஸ் பண்ணாமல் இருக்கும், அந்த வீடு இடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி இடிச்சு போட்டு இடிப்பீங்க, இடிச்சுட்டு அதுக்கு ஏதாச்சும் ஒரு கொட்டாய் போட்டு வைப்போம், இல்லை ஒரு ஏதாவது வீடு கட்டி வைப்போம், அந்த மாதிரி சிந்தனை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். அதில் சுக்கிர செவ்வாய் பகவான் இருக்கிற அதிக காம எண்ணங்களை கொடுக்கும், அதீதமான காம சிந்தனைகளை கொடுக்கும். அதனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மாதம் நீங்கள். அதே போல் உங்கள் நாளில் சூரியன் சுதன் புதன் இருக்கார். அப்போ அரசு சார்ந்து அரசு லோன், வீடு லோனாக இருக்கலாம், அரசு சார்ந்து வீடு கட்ட லோன் கேட்டிருப்பீங்க, இல்லைனா ஒரு வீடை வச்சு லோன் போட்டிருப்பீங்க ப்ரைவேட்டில், இல்லைனா ஒரு பத்திர பதிவு பண்ண சொல்லி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இடம் சார்ந்து ஒரு ஃப்ளாட் சார்ந்து. அப்போ அந்த மாதிரி விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கைகூடி வருங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ல் சனி பகவான் இருக்கார். அப்போ குழந்தைகளுக்கு தடை தாமதமாக இருக்கக்கூடிய கல்வியில் வந்து கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. 5ல் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தில் கண்டிப்பாக போய் வழிபாடு செய்வீங்க. உங்களுக்கு காவல் தெய்வங்கள் சொல்லக்கூடிய குலதெய்வங்கள் உங்களுக்கு அருளை வந்து வழங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல் 6ல் ராகு இருக்கிறார். கண்டிப்பாக எதிரியை வெல்லக்கூடிய தன்மை. இவ்வளோ நீங்கள் எதிரியை பார்த்து பயந்து பயந்து ஓடி இருப்பீங்க. இப்போ நீங்கள் எதிரியை நீங்கள் விரட்டுற அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பார். தொழில் இருந்த போட்டியை வந்து உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு டவுன் ஆகுங்க. இந்த மாதம் நீங்கள் வந்து கை தூக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். 6ல் ராகு இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், வல்லமை, அதை எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தையும் சமாளிக்கும் தன்மை, எப்பேற்பட்ட சவாலையும் சமாளிக்கும் தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். அதில் 7ல் குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் பார்வையாக பார்க்கிறார், திருஷ்டி பார்வையாக பார்க்கிறார். 7ஆம் பார்வை இருக்கும்பொழுது கண்டிப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் திருமணத்தையும் கண்டிப்பாக அழைத்து வைத்து தீர்வார். குரு பார்க்க கோடி நன்மையாக உங்களுக்கு 7ஆம் பார்வையாக பார்க்கிறார், திருஷ்டி பார்வையாக பார்க்கிறார். அது கண்டிப்பாக 7ல் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். அப்போ உங்களுக்கு எல்லா விஷயத்துக்குமே குரு பார்த்துட்டா அதுக்கு நிவர்த்தி. அப்போ உங்களுக்கு குரு பார்வை இருந்துகிட்டே இருக்குது. அப்போ உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். உங்களுக்கு வந்து உடல் உபாதைகள், சில பேர் ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து இருந்திருப்பீங்க, ரொம்ப நாளாகவே உடம்பு சரியில்லாமல் மருத்துவ செலவு பார்த்துட்டு இருப்பீங்க. சில மருத்துவமனையோட இப்போ இருந்திருப்பீங்க. சில பேர் மருந்து மாத்திரை சாப்பிட்டே இருப்பீங்க. எப்பவுமே என்னடா மருந்து மாத்திரை ஆயுசு பூரா சாப்பிடணுமா, இப்படியே இருக்குமா இருந்துருவோமா, நல்ல காலம் பிறக்காதுன்னு சொல்றவங்களுக்கு துளாசி நண்பர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால சீக்கிரம் குணமாயிருவீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு வீடு திரும்பக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மருந்து மாத்திரையை சாப்பிட்றதை நிப்பாட்டக்கூடிய சூழ்நிலை ஆகும். உடலில் தெம்பு, மனதில் தெம்பு, ஒரு வைராக்கிய குணத்தை உங்களுக்கு கொடுத்து இருக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை பிரிஞ்சிருக்கீங்களோ ஒன்று சேரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். யாரெல்லாம் மறுமணம் வேணும், டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணம் செய்யலாமா செய்ய வேண்டாமாங்கிறது மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறும். அதனால் இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் என்னென்னலாம் எண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளையும் நிறைவேறும். ஏன்னா மூன்றாம் பாவங்கிறது நம்மளுக்கு சின்ன சின்ன ஆசைகள்ங்க, மனதில் நினைக்கக்கூடிய ஆசைகள். அந்த ஆசைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய இடத்துல வந்து என்ன பண்ணீங்க இருக்கீங்க. அப்போ சுக்கிரன் செவ்வாய் இருக்கும் பொழுது கணவன் மனைவியுடைய அதீதமான ஏன்னா அனோனியம் அதிகரிக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரும், குடும்ப உறவினர்கள் இருந்த பிரச்சனை தீரும், உங்கள் சகோதர வழியில் இருந்த பிரச்சனை தீரும். ஏன்னா ராசினால் செவ்வாய் இருக்கார். அப்போ சகோதரோட இணக்கமாக போகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். சகோதர வழியில் ஒரு ஆதரவு கிடைக்கும். சகோதரனுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க, இல்லை சகோதரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். சரிங்களா? அப்போ இதெல்லாம் நடக்கும். ஏன்னா மூணாம் பாவத்தில் வந்து இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, தம்பி மாதிரி, தம்பி உடையார் படைக்கு அஞ்சாங்க, தம்பி மாதிரி உங்களுக்கு தம்பி ஹெல்ப் பண்ணுவாருங்க. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் எண்ணியதெல்லாம் ஈடக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும். நான் அதனால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே துளாராசி யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நடக்காது. இப்போ ஒரு துளாராசி இருக்காருன்னா ஒருத்தர் வீடு அடிப்பார், ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, வீடு வாங்குவாங்க.
ஒருத்தர் என்ன பண்ணுவார், பூர்வீகத்தில் போய் சொந்தமாக தொழில் பண்ணுவார். ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, இடமாற்றம், கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர் வேறு போட்டு போவாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, டூர் போவாங்க. சிலவங்க இங்கேருந்து என்ன சில ஆசையில் போய் நிவர்த்தி பண்ணிக்குவாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நடக்காது, ஒருத்தவங்களுக்கும் ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துடும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா, அவர் வக்கரமோ அஸ்தமோ என்ன பண்ணக்கூடாது, நீச்சமோ ஆயிடக்கூடாது. ஆயிருந்தார் அப்படின்னா நம்ம சொல்கிற பலன் மாறுபடும். சரிங்களா? என்ன மாறுபடும்னா சுத்தி முத்தம் மாறுபடாது, நல்லது நடக்கும். அது எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ வீடு கட்டுவீங்க அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடை வாங்கி கட்டுவாங்க. சில பேர் ஒரு இடத்த விற்றுட்டு இன்னும் கட்டுவாங்க. அந்த மாதிரி தான் நீச்சமோ அஸ்தமோ அஸ்தங்கமோ இல்லை வக்கரமோ போய்ட்டு இருந்தால் அந்த மாதிரி நடக்கும். ஆனால் எதுவும் நல்லதாகவே தான் நடக்கும். அதனால் உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் விதி ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் மட்டும்தான் யோகத்தில் அனுபவிக்க முடியும். அப்போ இந்த பிப்ரவரி மாதம் உங்களை அனைத்தையும் தரக்கூடிய மாதமாக, எதிலையும் வெற்றி தரக்கூடிய மாதமாக இருக்கும். தன்னம்பிக்கை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம். அப்போ தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் இருக்கீங்க, அப்போ தைரியத்தோடு மேற்கொள்வீங்க. அனைத்தையுமே என்ன பண்ணுவீங்க, தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தையும் மேற்கொள்ளக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்தே தீரும்.